பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் வழங்கும் கால்நடை விழிப்புணர்வு நிகழ்ச்சி கேட்கலாம். இதில் பங்கு பெறுவோர் C. Pradeep Babu, M. Shalini, L. Nishanthini, M. Oviya, N. Prema, V. Praveen, S. Ramya, V. Mahayajva, Swarna Ghosh, M. Oviya ஆகியோர்.
ராஜாதி ராஜ ராஜகுலத்தோங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய ராஜாவிற்கு என் பணிவன்பு வணக்கங்கள்.
அமருங்கள் மந்திரி. சரி அமைச்சரே, உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு பதில் கூறு பார்க்கலாம்.
கேளுங்கள் மன்னா.
மாடுகளுக்கு நாம் போடும் தீவனம் மட்டுமே போதுமானது என்று நினைக்கிறாயா?
போதும் என்றுதான் நினைக்கிறேன் மன்னா.
அப்படி இல்லை அமைச்சரே, நாம் என்னதான் தீவனம் போட்டாலும் அவ்வப்போது சில தாது உப்பு குறைபாடுகள் மாடுகளுக்கு ஏற்படுகின்றது.
முதலில் தாதுப்பு என்றால் என்ன மன்னா? அவற்றால் மாடுகளுக்கு என்ன பயன்?
உனக்கு புரியும்படி நம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கூறுவார்கள், கேட்போம் வாருங்கள். கால்நடை தீவனத்தில் தாதுப்புகளின் முக்கியத்துவம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கால்நடை தீவனத்தில் தாதுப்புகளின் முக்கியத்துவம் பற்றி சில தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் கால்நடை மருத்துவர் நிஷாந்தினி. வணக்கம் டாக்டர், உங்களை நேயர்களுக்கு அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம், நான் நிஷாந்தினி. நான் கால்நடை மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
நம்ம இப்போ நேரடியாக தலைப்புக்குள்ள போகலாம். முதல்ல தாதுப்புனா என்ன டாக்டர்? அது கால்நடை வளர்ப்பில் எப்படி பயன் தரக்கூடியதா இருக்கு?
தாதுப்புக்கள் என்பவை இயல்பான உடல் செயல்பாட்டிற்கு தேவையான ஒரு சத்தாகும். இதனுடைய அளவு தீவனத்துல குறைஞ்சாலோ அல்லது அறவே இல்லாமல் போனாலோ கால்நடைகளுக்கு பல குறைபாட்டு நோய்கள் ஏற்படும். தேவைப்படக்கூடிய அளவை பொறுத்து தாதுப்புக்களை அதிக அளவில் தேவைப்படுபவை, குறைந்த அளவில் தேவைப்படுபவை என இரண்டு வகையாக பிரிக்கலாம். கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் ஆகியவை அதிக அளவில் தேவைப்படக்கூடிய தாதுப்புக்கள். தாமிரம், இரும்பு, கோபால்ட் ஆகியவை குறைந்த அளவில் தேவைப்படக்கூடிய தாதுப்புக்கள். கால்நடைகளோட உடல் வளர்ச்சி, கருத்தரிப்பு, பராமரிப்பு மற்றும் உற்பத்தியில தாதுப்புக்கள் பெரும் பங்கு வகிக்கிறது.
கால்நடை தீவனத்துல இந்த தாதுப்புக்கள் குறைபாட்டுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது?
கால்சியம் சத்து குறைபாட்டுனால கறவை மாடுகள்ல பால் காய்ச்சல் என்ற ஒரு வளர்ச்சிதை நோய் ஏற்படுது. பால் காய்ச்சல் என்றால் பால்ல ஏற்படக்கூடிய குறைபாடு என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனா அது அப்படியல்ல. கன்று ஈன்ற மாடுகள்ல ஒரு வாரத்துக்குள்ள இந்த பிரச்சனை ஏற்படுது. இதனால பாதிக்கப்பட்ட மாடுகள் தீனி எடுத்துக்காது, எழுந்திருக்காது, படுத்தே இருக்கும். இதனால பால் உற்பத்தி வெகுவாக குறைஞ்சு போயிடுது. இதனால பொருளாதார இழப்பும் ஏற்படுது. இது மட்டும் இல்லாம கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து குறைபாட்டினால வளரக்கூடிய இளம் கன்றுகள்ல ரிக்கெட்ஸ் என்று சொல்லக்கூடிய எலும்பு வளர்ச்சி குறைபாட்டு நோய் ஏற்படுது. இதனால பாதிக்கப்பட்ட கன்றுகளுடைய எலும்பு வளைந்து காணப்படும். நடக்கக்கூடிய தன்மை மாறுபடுவதால மூட்டுக்கல்ல வீக்கம் ஏற்படும். பாஸ்பரஸ் சத்து குறைவான மேய்ச்சல் நிலங்கள்ல மேயக்கூடிய கால்நடைகளுக்கு உடல் மெலிந்து இறுதியில இறப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இரும்பு மற்றும் தாமிர சத்துக்கள் ரத்தம் மற்றும் ஹீமோகுளோபின் உற்பத்தியில பங்கு வகிக்குது. தீவனத்துல இந்த சத்துக்கள் குறைவதனால கால்நடைகளுக்கு வயிற்றுப்போக்கு, இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுது.
இந்த பிரச்சனைகள்லாம் வராம எப்படி தடுக்கலாம் டாக்டர்? தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் ஏதாவது தொழில்நுட்பங்கள் இருக்கா இதை தடுக்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு தனுவாஸ் தாதுப்பு கலவை என்ற ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை வாங்கி தீவனத்துல கலந்து கால்நடைகளுக்கு கொடுத்தா இது மாதிரியான குறைபாடுகள் ஏற்படுவதை நம்மால் தவிர்க்க முடியும்.
ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தாதுப்பு கலவை கொடுக்கணும் டாக்டர்?
கறவை மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு பால் உற்பத்தியினுடைய அடிப்படையில 30ல இருந்து 50 கிராம் கொடுக்கணும். கிடேரிகளுக்கு தினமும் 15ல இருந்து 20 கிராம் என்ற அளவு போதுமானது. கண்ணுக்குட்டிகளுக்கு 5 கிராம் கொடுத்தா போதும்.
ஓ, சரிங்க டாக்டர். இதை எப்படி கொடுக்கணும்?
கால்நடைகளுக்கு கலப்பு தீவனம், பசுந்தீவன புல், மர இலை, வைக்கோல் இத்தோடு சேர்த்து இந்த தாதுப்பு கலவையும் தீவனத்தோட கலந்து கொடுக்கணும்.
இதோட விலை என்னவா இருக்கு டாக்டர்? இதனால விவசாயிங்களுக்கு என்ன லாபம்?
இதனுடைய விலை எவ்வளவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியலீங்களே டாக்டர், நீங்களே சொல்லுங்க.
ஒரு கிலோ தனுவாஸ் தாதுப்பு கலவையுடைய விலை 75 ரூபாய். இந்த தாதுப்பை தீவனத்தோடு சேர்த்து நம்ம கொடுக்கும் பொழுது 10% பால் உற்பத்தி அதிகரிக்க முடியும். பால் உற்பத்தி அதிகரிப்பதோட மாடுகள்ல சினை பிடிக்கக்கூடிய திறனும் அதிகமாகுது.
இந்த தாதுப்பு கலவை எங்கே கிடைக்கும் டாக்டர்?
இந்த தனுவாஸ் தாதுப்பு கலவை பண்ணையாளர்களுக்காக அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையங்கள்ல ரூபாய் 75க்கு விநியோகம் செய்யப்படுது. இதனை வாங்கி பண்ணையாளர்களும் விவசாயிகளும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே டாக்டர், இது நிஜமாவே ஒரு பெரிய லாபமாக தான் இருக்கு. இந்த விளக்கங்களுக்கு நன்றி. விவசாயிகளுக்கும் தொழில் முனைவோருக்கும் இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன அமைச்சரே, உனது சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டதா?
அனைத்தும் தீர்ந்துவிட்டது மன்னா.
அமைச்சரே, நம் நாட்டிற்கு புதிதாக ஜப்பான் காடை என்ற பறவையை அயல்நாட்டு வணிகர்கள் விற்கிறார்கள் என கேள்விப்பட்டேன். உனக்கு அதை பற்றி ஏதேனும் தெரியுமா?
ஆமாம் மன்னா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் அக்காடைகளை கொண்டு நம் நாட்டு மக்கள் எவ்வாறு லாபம் ஈட்டுகிறார்கள் என்றுதான் தெரியவில்லை. ஜப்பானிய காடை வளர்த்தால் லாபம் கிடைக்குமா என்று.
அவ்வளவுதானே, இதோ உன் சந்தேகத்தை போக்க ஒரு நாடக.
மன்னர் மன்னா,
என்னவாயிற்று அமைச்சரே?
நாடகம் பார்த்து பார்த்து சலித்து விட்டது மன்னா. எவையேனும் பாடல் வழியாக கேட்கலாமே.
அதுவும் சரிதான். இதோ பாடலாகவே ஆகட்டும். லாபம் தரும் ஜப்பானிய காடை வளர்ப்பு.
தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே நனனே.
காடைனா காடதா ஜப்பானிய காடதா, காடைனா காடதா ஜப்பானிய காடதா, காட பண்ண மாசுதா கைய மேல காசுதா, காட பண்ண மாசுதா கைய மேல காசுதா, மாசு என்ன மாசுதா மாசம் மாசம் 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 காசுதா.
ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா.
காச நோய்க்கு ஜப்பானுல காட முட்டை மருந்தாச்சு, கண்டோ விட்டு கண்டோ வந்து காட கறி விருந்தாச்சு, பல கண்டோ விட்டு கண்டோ வந்து காட கறி விருந்தாச்சு. முதலீடு குறைச்சு தான் மும்முரமா வளர்க்கலாம், முட்டை குந்தா வளர்க்கலாம், இறைச்சு குந்தா வளர்க்கலாம், கடை முட்டை குந்தா வளர்க்கலாம், இறைச்சு குந்தா வளர்க்கலாம். காடைனா காடதா ஜப்பானிய காடதா, காடைனா காடதா ஜப்பானிய காடதா, காட பண்ண மாசுதா கைய மேல காசுதா. கூண்டுலையும் வளர்க்கலாம் கோலத்திலும் வளர்க்கலாம், கூண்டுலையும் வளர்க்கலாம் குளத்திலும் வளர்க்கலாம். அடுக்கடுக்கா குண்டு பண்ணி அணி அணியா வளர்க்கலாம். ஏ அடுக்கடுக்கா குண்டுக்குள்ள அணி அணியா வளர்க்கலாம். கூலங்கொட்டி பரப்பி விட்டு கும்பலாவும் வளர்க்கலாம்.
தானானே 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 தானானே.
குறைஞ்ச இடம் இருந்தாலே கும்மனு தான் வளர்க்கலாம். நிறைஞ்ச சத்து தீவனத்தை நித்தம் நித்தம் கொடுக்கலாம். நிறைஞ்ச சத்து தீவனத்தை நித்தம் நித்தம் கொடுக்கலாம். 7 வாரம் வளர்த்தாலே ஏகப்பட்ட முட்டைதான். முட்டை முட்டாரும் வரும்பா இட்டு வைக்கும் முட்டைதான்.
ஏலேலோ ஹைலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஹைலசா.
இறைச்சு குந்தா வளர்க்கலாம், ஏழ்மையத்தா விரட்டலாம். 4 வாரம் வளர்த்தாலே நறுக்குன்னு தான் விற்கலாம். கடகடன்னு கடை வளரும் கறிக்காக விற்கலாம். கடகடன்னு கடை வளரும் காசு பணம் தேடி வரும்.
தானானே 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 தானானே.
காடையினா காடதான் ஜப்பானிய காடதான். காடை பண்ண மாசுதான் கைய மேல காசுதான். காடை பண்ண மாசுதான் கைய மேல காசுதான். காடை பண்ண மாசுதான் கைய மேல காசுதான்.
என்ன அமைச்சரே, பாடல் எப்படி இருந்தது?
நன்றாக இருந்தது மன்னா, காதுக்கு இனிமையாக இருந்தது. உங்கள் குரலுக்கு இதுவே பரவாயில்லை.
ஆக பாடலை ரசித்தாய் தவிர பாட்டில் உள்ள கருத்தை உணரவில்லை, அப்படித்தானே?
இல்லை இல்லை மன்னா, பாடல் சொன்ன கருத்துக்களையும் நான் நன்றாக தெரிந்து கொண்டேன்.
சரி சரி, போகட்டும். செல்லப்பிராணிகளான நாய்களையும் பூனைகளையும் மற்றும் மனிதர்களையும் தாக்கும் வெறிநோய் பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாதே மன்னா.
சரி, கவலையை விடும். இதோ உமக்காக வெறிநோய் பற்றியும் கால்நடை மருத்துவ மாணவர்கள் நாடகம் வாயிலாக கூறுகிறார்கள், அதை கேட்போமா? வெறிநோய் தடுப்பது எப்படி?
ஹலோ டாக்டர், நான் யார் பேசுகிறேன்னு தெரியுதுங்களா?
அடடே, என்ன கேள்வி இது சுதாமா? உங்களை தெரியாம இருக்குமா? நீங்க தான் இந்த ஊருக்கே தலைவராச்சே. அப்புறம் உங்க பெரிய பொண்ணுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், உண்மையா விஷயம்?
ஆமாங்க டாக்டர், நான் கூட போன வாரம் பத்திரிக்கை வைக்கலான்னு உங்கள் வீடு வரைக்கும் வந்திருந்தேன். வீட்டில் கேட்டால் நீங்கள் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கிறதா சொன்னாங்க.
ஆமாங்கம்மா, ஒரு சின்ன வேலை விஷயமா வெளியூர் வரைக்கும் போயிருந்தேன்.
அதுக்கப்புறம் உங்களை பார்த்து பத்திரிக்கை வைக்கலாம்னு நினச்சா எங்கே நேரமே இருக்க மாட்டேங்குது.
அதனால என்னங்கம்மா, நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் சொல்லணுமா என்ன? கவலையை விடுங்க.
சரியா சொன்னீங்க போங்க.
அப்புறம் சுதாமா, என்ன விஷயம் கால் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்க, சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு வேற ஏதோ பேசிகிட்டு இருக்கேன் பாருங்க. நம்ம ஊரில் நிறைய பேருக்கு வெறிநோய் பற்றின விழிப்புணர்வே இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஊர் மக்களுக்கு வெறிநோய் பற்றின விழிப்புணர்வு கொடுத்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அட, நல்ல விஷயம் தானே. விழிப்புணர்வு கொடுக்கறது நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக தானே இருக்கும். நாளைக்கே வெறிநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம் டாக்டர்.
நீங்கள் பொதுமக்களை பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வர சொல்லிடுங்க. நான் சரியாக ஒரு 10 மணிக்கு அங்கே இருக்கேன்.
ரொம்ப நன்றி டாக்டர். அப்போ நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
இங்கே கூடியிருக்கும் சபையோருக்கு வணக்கம். நம்மள பல பேருக்கு இந்த வெறிநோய் குறித்த விழிப்புணர்வே இல்லை. வெறிநோய் குறித்த அறிவியல் விஷயங்களை தெளிவுபடுத்தலாம்னு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நம்ம ஊர் தலைவர் சுதா அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். ஆங்கிலத்தில் ரேபிஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த வெறிநோய் மனிதர்கள் உட்பட அனைத்து பாலூட்டிகள் இனத்தையும் பாதிக்கும் ஒரு கொடிய வைரஸ் நோயாகும். இந்த நோய் மனிதர்கள் மற்றும் விலங்குகளோட மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இந்த வைரஸ் வவ்வால் போன்ற உயிரினங்களில் இயற்கையாகவே இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். வெறிநோயினால் பாதிக்கப்பட்ட விலங்குகள், குறிப்பாக நாய்கள், மற்ற விலங்குகளையோ அல்லது மனிதர்களையோ கடிக்கும் பொழுது இந்த நோய் பரவுகிறது. இது பாதிக்கப்பட்ட விலங்குகள் மனிதர்களிடையே இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொடிய நோயாகும். உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கைப்படி உலக அளவில் ஒரு வருடத்தில் 59,000 மனிதர்கள் வெறிநோயினால் உயிரிழக்கின்றனர்.
இவ்வளோ ஆபத்தான வெறிநோயோட அறிகுறி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
வெறிநோய்க்கான அறிகுறிகள் தோன்றும் கால இடைவெளி பொதுவாக 2-3 மாதங்களாகும். ஆனால் வைரஸ் நுழையும் இடம் மற்றும் வைரஸ் சுமை போன்ற காரணிகளை பொறுத்து ஒரு வாரம் முதல் ஒரு வருடம் வரை மாறுபடலாம். வெறிநாய்க்கடியின் ஆரம்ப அறிகுறிகளில் காய்ச்சல், வலி மற்றும் வழக்கத்திற்கு மாறான அல்லது விவரிக்க முடியாத கூச்ச உணர்வு, காயம் ஏற்பட்ட இடத்தில் குத்துதல் அல்லது எரியும் உணர்வுகள் போன்ற பொதுவான அறிகுறிகள் அடங்கும். வைரஸ் மத்திய நரம்பு மண்டலத்திற்கு நகரும்போது மூளை மற்றும் முதுகுத்தண்டில் அபாயகரமான வீக்கம் உருவாகிறது. அறிகுறிகளின் அடிப்படையில் வெறிநோயினை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று சீற்றம் மிகுந்த வெறிநோய், மற்றொன்று பக்கவாத வெறிநோய்.
சீற்றம் மிகுந்த வெறிநோய் வகையோட அறிகுறிலாம் என்னென்ன டாக்டர்?
சீற்றம் மிகுந்த வெறிநோய் வகையில் அதிவேகத்தன்மை, கட்டுப்பாடற்ற நடத்தை, எதிர்படும் உயிரினங்களை கடித்தல், மாயத் தோற்றம், ஒருங்கிணைப்பு இல்லாமை, தண்ணீர் பயம் மற்றும் புதிய காற்றின் பயம் போன்ற அறிகுறிகள் தென்படும். இதய சுவாச மண்டலம் செயலிழந்து போவதன் காரணமாக சில நாட்களுக்கு பிறகு மரணம் கூட ஏற்படலாம்.
ஓ, அப்படியா டாக்டர்? அப்பனா அந்த பக்கவாத வகை வெறிநோயோட அறிகுறியெல்லாம் என்னென்ன?
மனிதர்களுக்கு ஏற்படும் வெறிநோயில் பக்கவாத வெறிநோய் வகை 20% ஆகும். வெறிநோயின் இந்த வடிவம் சீற்ற வடிவத்தை காட்டிலும் சீற்ற மிகு அறிகுறிகள் குறைவு. மேலும் அறிகுறிகள் தெரிவதற்கு சற்று அதிக காலம் எடுத்துக்கொள்ளும். காயம் ஏற்பட்ட இடத்திலிருந்து தசைகள் படிப்படியாக செயலிழக்கும். கோமா மெதுவாக உருவாகி இறுதியில் மரணம் கூட ஏற்படலாம். ரேபிஸின் பக்கவாத வடிவம் பெரும்பாலும் தவறாகவே கண்டறியப்படுகிறது.
நம்மள பல பேர் வெறிநோயால் பாதிக்கப்பட்ட நாய் வெறித்தனமாக மற்றவங்களை கடிக்கும், அதை தான் வெறிநோயோட அறிகுறியாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ டாக்டர் சொன்ன அப்புறம் தான் வெறிநோயோட பக்கவாத வடிவம் பற்றி ஒரு புரிதலே வருது. டாக்டர், நாய் கடிச்சப்புறம் முதல் உதவியா என்னென்ன பண்ணணும்?
முதல்ல கடி ஏற்பட்ட உடனே காயத்தை உடனடியாக ஓடும் தண்ணீரில் சோப்பு போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கழுவணும். உடனே பக்கத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தை அணுகி தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம்.
கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த வெறிநோய் தடுப்பூசி போட்டுக்கலாமா?
இது என்ன கேள்வி? கர்ப்பிணி பெண்களுக்கும் வெறிநோய் தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம்.
வெறிநோய் தடுப்பூசி போட்டுக்கிட்டா மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, உண்மையா டாக்டர்?
உண்ணும் உணவுக்கும் வெறிநோய் தடுப்பூசிக்கும் சம்பந்தமில்லை. ரேபிஸ் தடுப்பூசி போடும் நாட்களில் உணவு பத்தியம் ஏதும் இல்லை.
இவ்வளோ கொடிய வெறிநோயை எப்படி தான் தடுக்கிறது? இதுக்கு ஏதாச்சும் தடுப்பு முறை இருந்தால் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
மனிதர்களுக்கு ஏற்படும் வெறிநோய் பெரும்பாலும் நாய்க்கடியின் மூலம்தான் ஏற்படுகிறது. எனவே வளர்ப்பு நாய்களுக்கும் மற்றும் பூனைகளுக்கும் இந்த நோய் வராமல் தடுக்க வெறிநோய் தடுப்பூசி போடுவது நல்லது.
டாக்டர், எங்கள் வீட்டில் 2 நாய்க்குட்டி வளர்க்குறோம். அப்போ எந்தெந்த வயசில் நாய்க்குட்டிக்கு தடுப்பூசி போடணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாய்க்குட்டிகளுக்கு 3 மாதத்தில் முதல் வெறிநோய் தடுப்பூசி போட வேண்டும். பிறகு 3 வாரம் கழித்து பூஸ்டர் டோஸ் தடுப்பூசி போட வேண்டும். அதன் பின் வருடம் ஒரு முறை நாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி போட வேண்டும். மேலும் விவரங்களுக்கு சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அணுகலாம்.
நாளைக்கே முதல் வேலையாக எங்கள் வீட்டு செல்லப்பிராணிகளுக்கு வெறிநோய் தடுப்பூசி போட்டுடுறேன். வருமுன் காப்போம்னு சொல்லுவோம்ல, அது போல் நாய் கடிக்காமலேயே மனுஷங்களுக்கு வெறிநோய் வராமல் தடுக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக ஏதாவது வெறிநோய் தடுப்பூசி போடலாமா டாக்டர்?
கால்நடை மருத்துவர்கள், மாணவர்கள், அப்புறம் கால்நடை சம்பந்தமாக பணிபுரியும் வேலையாட்கள் முன்னெச்சரிக்கையாக வெறிநோய் தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். இந்த தடுப்பூசியை எப்போ போடணும்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள், அப்புறம் 7வது நாள், அப்புறம் 21வது நாள்னு மொத்தமாக 3 தடவை போடணும்.
நம்ம ஊரில் நாய் கடிச்ச இடத்துல எருக்கம்பால் ஊத்துறாங்களே, அது சரியா டாக்டர்?
இது தவறு. நாய்க்கடியின் காரணமாக ஏற்பட்ட காயத்தில் இவ்வாறு எருக்கம்பாலை ஊற்றக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடி ஏற்பட்ட உடனே காயத்தை உடனடியாக ஓடும் தண்ணீரில் சோப்பு போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கழுவணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தை அணுகி தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். நாய்களுக்கு மற்றும் பூனைகளுக்கு வெறிநோய் வராமல் தடுக்க இந்த வெறிநோய் தடுப்பூசி போடுவதே இந்த நோயை தவிர்ப்பதற்கு ஒரே வழி. அதனால் வீட்டில் யாரெல்லாம் நாய் வளர்த்துட்டு வரீங்களோ உங்கள் செல்லப்பிராணிகளுக்கு முதல்ல தடுப்பூசியை போடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், தடுப்பூசி போடுறது தான் இந்த நோய் வராமல் தடுக்க ஒரே வழி.
இந்த வெறிநோய் இவ்வளவு ஆபத்தானது மட்டுமல்லாமல் அது மற்ற விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பரவக்கூடியது என எனக்கு இப்பொழுதுதான் தெரிய வந்துள்ளது மன்னா.
ஆமாம் அமைச்சரே, உன்னை போல் மற்றவர்களும் புரிந்து கொண்டால் வெறிநோயை எளிதாக ஒழிக்க முடியும்.
ஆமாம் அண்ணா, நீங்க சொல்வதுதான் சரி. இதை பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு உண்டாக்கலாம். நாம் பகிர்ந்த அனைத்து செய்திகளையும் கேட்டு எண்ணற்ற மக்கள் நிச்சயம் பயனடைவார்கள் என்று நம்புகிறோம்.
நாம் பகிர்ந்த அனைத்து செய்திகளையும் கேட்டு எண்ணற்ற மக்கள் நிச்சயம் பயனடைவார்கள் என்று நம்புகிறோம்.
இதுவரை சென்னை கால்நடை மருத்துவ கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் வழங்கிய கால்நடை விழிப்புணர்வு நிகழ்ச்சி கேட்டீர்கள். இதில் பங்கேற்றோர் C. Pradeep Babu, M. Shalini, L. Nishanthini, M. Oviya, N. Prema, V. Praveen, S. Ramya, V. Mahayajva, Swarna Ghosh, M. Oviya ஆகியோர்.
வேளாண் திட்டங்கள்.
விவசாய உள்கட்டமைப்பு நிதி திட்டம். வேளாண் தொழில் முனைவோர், விவசாயிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள், விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், அரசு நிதி உதவி பெறும் பொது தனியார் கூட்டமைப்புகள் போன்றவற்றிற்கு உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதி உதவி அளிக்க நிதி வசதி வழங்கப்படும். இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் நாட்டில் விவசாய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஊக்கத்தொகை மற்றும் நிதி உதவி வழங்குவதாகும். இணைய சந்தை தளங்கள், சேமிப்பு கிடங்குகள், தரம் பிரிக்கும் அலகுகள், குளிர் சங்கிலி, தளவாட வசதிகள், முதன்மை செயலாக்க மையங்கள், பழுக்க வைக்கும் அறைகள், மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள், விநியோக சங்கிலி முறைகள் போன்றவை இதில் அடங்கும். இந்த நிதி வசதியின் கீழ் 2 கோடி வரையிலான அனைத்து கடன்களுக்கும் ஆண்டுக்கு 3% வட்டி மானியம் இருக்கும். இந்த மானியம் அதிகபட்சமாக 7 ஆண்டுகளுக்கு கிடைக்கும். இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மொத்த மானியத்தில் 24% SC ST தொழில் முனைவோருக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது தவிர கடன் வழங்கும் நிறுவனங்கள் பெண்கள் சார்ந்த தொழில் முனைவோருக்கு போதுமான நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் மற்றும் சமூகத்தின் பிற நலிந்த பிரிவினருக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடன் வழங்கப்படலாம். இத்திட்டத்தின் நன்மைகளாவன: மேம்படுத்தப்பட்ட சந்தைப்படுத்துதல் உள்கட்டமைப்பு விவசாயிகளை நேரடியாக நுகர்வோருடன் இணைத்து விற்பனையை அதிகரிக்கிறது. இதனால் விவசாயிகளின் உற்பத்தி பொருளின் மதிப்பு உயர்கிறது. இதன் மூலம் விவசாயிகளின் ஒட்டுமொத்த வருமானமும் உயரும். தளவாட உள்கட்டமைப்பில் முதலீடு செய்வதன் மூலம் விவசாயிகள் அறுவடைக்கு பிந்தைய இழப்புகள் மற்றும் இடைத்தரகர்களின் தலையீட்டை தடுக்க முடியும். இது விவசாயிகளை சுதந்திரமான சந்தை அணுகலை மேம்படுத்த உதவும். நவீன பேக்கேஜிங் மற்றும் குளிர் சேமிப்பு அமைப்பு வசதிகள் மூலம் சந்தையில் தங்களின் விளைபொருளை எப்போது விற்க வேண்டும் என்பதை விவசாயிகள் தீர்மானிக்க முடியும். உற்பத்தி திறன் மற்றும் உள்ளீடுகளை மேம்படுத்துவதற்கான விவசாயிகளிடையே கணிசமான சேமிப்பை ஏற்படுத்தும். வட்டி மானியம், ஊக்கத்தொகை மற்றும் கடன் உத்தரவாதம் மூலம் ஆதரவு அளிப்பதன் மூலம் தற்போது சாத்தியமில்லாத திட்டங்களில் முன்னுரிமை துறை கடன்களை அரசு நேரடியாக வழங்க முடியும். இதன் மூலம் விவசாயத்துறையை உலக தரத்தில் மேம்படுத்த முடியும். அறுவடைக்கு பிந்தைய உள்கட்டமைப்பு மேம்பாடுகளின் காரணமாக தேசிய அளவில் உணவு வீணாகும் சதவீதத்தை அரசாங்கம் மேலும் குறைக்க முடியும். மத்திய மாநில அரசு முகமைகள் அல்லது உள்ளாட்சி அமைப்புகள் விவசாய உள்கட்டமைப்பில் முதலீட்டை ஈர்ப்பதற்கான சாத்தியமான பொது தனியார் கூட்டிணைவு திட்டங்களை வடிவமைக்க முடியும். மறு நிதியளிப்பு வசதி கூட்டுறவு வங்கிகள் மற்றும் பிராந்திய கிராம வங்கிகள் வளர்ச்சிக்கு துணை புரியும்.
இயற்கை வேளாண்மைக்கான மானிய திட்டம். செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகரிப்பும் தொடர்ச்சியான பயன்பாடும் சுற்றுச்சூழல் சீர்குலைவு மற்றும் சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்த தொடங்குகிறது. எனவே நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் விதிமுறைகள் தொடர்ந்து உருவாகி வருவதால் இயற்கை முறையில் விவசாயம் செய்யப்படும் பொருட்களின் தேவை அதிகரித்து வருகிறது. கரிம வேளாண்மைக்கு ரசாயன உள்ளீடுகளுக்கு பதிலாக உயிரியல் மற்றும் கரிம உள்ளீடுகள் தேவைப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் உயிர் உரங்கள் அல்லது கரிம உரங்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதன்படி கரிம வேளாண்மைக்கான தேசிய திட்டத்தின் கீழ் இந்திய அரசு உயிர் உரங்கள் தயாரிக்கும் வணிக உற்பத்தி நிறுவனங்களுக்கு மூலதன மானியம் வழங்குகிறது. திட்டத்தின் நோக்கங்கள். கரிம உர உற்பத்தி நிறுவனங்களுக்கான மூலதன மானிய திட்டம் நபார்டுடன் இணைந்து தேசிய கரிம வேளாண்மை மையம் NCOF மூலம் வேளாண்மை மற்றும் கூட்டுறவுத்துறையால் செயல்படுத்தப்படுகிறது. கரிம இடுபொருட்களை கிடைக்க செய்வதன் மூலம் நாட்டில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பது, மண்ணின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பேணுவதன் மூலம் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பது, ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை மொத்தமாக சார்ந்திருப்பதை குறைப்பது, இயற்கை விவசாயத்திற்கு மாற்றுவது, ஊட்டச்சத்து வளங்களை ஏற்படுத்துவது மற்றும் மாசு மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவு தடுப்பது ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் ஆகும். மானியத்திற்கு தகுதியான நிறுவனங்கள். கரிம உரங்கள் அல்லது உயிர் உரங்கள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள புதிய மற்றும் ஏற்கனவே உள்ள நிறுவனங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மானியத்திற்கு தகுதியுடையவை. உயிர் உரங்கள் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லிகள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள தனிநபர்கள், விவசாயிகளின் குழு, தனி உரிம நிறுவனங்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள், கூட்டுறவு உரத்தொழில் நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆகியவையும் மானியம் பெறலாம். பழம் மற்றும் காய்கறி கழிவு உரம் தயாரிப்பு நிறுவனம் அமைக்க திட்டமிடும் நகராட்சிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் திட்டத்தின் கீழ் மானியம் பெறலாம். திட்ட இடம். இந்த திட்டத்தின் கீழ் இருப்பிடத்திற்கு குறிப்பிட்ட தேவைகள் எதுவும் இல்லை. எனவே தொழில் முனைவோர் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமான மற்றும் வணிக ரீதியாக சாத்தியமான எந்த இடத்திலும் நிறுவனத்தை அமைக்க முடியும். மானியத்தின் வெளியீடு. இந்த திட்டம் கடன் இணைக்கப்பட்ட மற்றும் பின்முடிவு மூலதன முதலீட்டு மானியத்தை வழங்குகிறது. இத்திட்டம் உயிர் உரம் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லி அலகுகளுக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 25% மூலதன மானியத்துடன் ஒரு யூனிட்டுக்கு அதிகபட்சமாக 40 லட்சம் ரூபாய் வரை வழங்குகிறது. ஒரு யூனிட்டிற்கு அதிகபட்சமாக 60 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 33% மூலதன மானியத்துடன் பழம் மற்றும் காய்கறி உரம் அலகுகள் வழங்கப்படுகின்றன. திட்ட செலவில் வாங்கப்பட்ட நிலத்தின் விலை, குடிமை பணிகள், ஆலை மற்றும் இயந்திரங்கள், அறிவியல் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் போன்றவை அடங்கும். திட்ட செலவில் நிலத்தின் மதிப்பை கணக்கிடுங்கள். அது திட்ட செலவில் 10% மிகாமல் இருக்க வேண்டும். நிலம் மற்றும் சிவில் கட்டமைப்புகளின் செலவு மொத்த நிதி செலவினத்தில் 50% விட அதிகமாக இருக்கக்கூடாது.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.